இது சுந்தர் சி ரஜினிகிட்ட அழைப்பு வரும்போது அது எதிர்பார்க்கல அவர். ஸோ மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இது. ரஜினி சார்ட்டேருந்து வந்துடுறதுக்கு திடீர்னு படம் பண்ணுவோன்னு ஒரு டாபிக் போகுது. அவருக்காக ஏற்கனவே ஒரு லைன் ரெடி பண்ணி வச்ச லைனை வந்து சொல்கிறாரு. அது ரஜினி சார் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அந்த ஸ்கிரிப்ட் அவர்கிட்ட இருக்குது. அது உடனே பிடிக்குது அவருக்கு. ஏற்கனவே ரஜினி சார் யாரை போடலாம்னு ஐடியா பண்ணி ஒரு 5 பேர் லிஸ்ட்டில் வச்சுருக்காரு. யாரை போடலாம்னு ஒரு குழப்பம் இருக்கும்போது தான் விரும்புகிற கதை யார் சொல்கிறாங்களோ அவங்கள டிக் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கும்போது தான் சுந்தர் சி அந்த ஆப்ஷனுக்குள்ளே வர்றார். ஏன்னா அவர் ஏற்கனவே அருணாச்சலத்தை சூப்பர் ஹிட் கொடுத்தவர். இன்னமும் கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு மேலாக இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர், ஏகப்பட்ட 35 படங்களுக்கு மேலே பண்ண ஒரு இயக்குனர், ரஜினியை கமலையும் வச்சு டைரக்ட் பண்ண ஒரு இயக்குனர் வேறு. ஸோ அப்போ அவர்கிட்ட நல்லா இருக்குன்னு இந்த கதை கேட்கும்போது உடனே ரஜினி சார் ஓகே சொல்கிறாங்க. பட் சுந்தர் சிங் இங்கே என்ன அடிக்குது அப்படின்னா, இது கொஞ்சம் லேட்டாக தான் வரும் இந்த ப்ரொடக்ஷன். இப்போ நம்ம எல்லாமே முடிச்சுட்டு வெளில வந்துடலாம். நான் விஷால் படம் வேறு கமிட் பண்ணியிருக்காரு. ரொம்ப பிஸி ஷெட்யூலாக இருக்குது. நெக்ஸ்ட் இயர் வரைக்குமே ஒரு கொஞ்சம் டைட் ஷெட்யூலாக இருக்குது சுந்தர் சிக்கு. இது பிறகு தான் வரும்னு நினச்ச சுந்தர் சி உடனடியாக நம்ம ஷூட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ரஜினி சார் சொல்லும் போது தான் அவர் ஒன்றும் புரியல. அப்போது என்ன திங்க் பண்ணாங்கன்னா, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு
இல்ல, முன்னாடியே பேசிக்கலையா? முன்னாடியே அந்த கதையை பத்திலாம் பேசியிருப்பாங்கல்ல, எவ்வளவு தூரம் போகும் என்னெல்லாம் பேசியிருப்பாங்கல்ல?
இல்லை, என்னென்னா ரஜினி சார் ஒரு அழைப்பு வருது. நம்ம அதாவது இங்கே என்னென்னா ரஜினியும் கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் தான் நெக்ஸ்ட் இயர் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தது. அங்கே தான் டைரக்ஷனுக்குள்ளே யாருங்கிற மிகப்பெரிய குழப்பம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு ஒரு 3-4 மாதமாகவே. அங்கே லோகேஷ் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் பேர் அடிப்பட்டுட்டே இருந்தது. அவர் ஆஃப்டர் கூலிக்கு பிறகு லோகேஷ் லாய்க்கு இல்லாதவருன்னு சொல்லி தான் அவர் வேணான்னு முடிவு பண்ணார் ரஜினி சார்.